ஆண்டவரையே தொழுவோம் ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன் சர்வேஸ்வரன் பிரமாணிக்க முள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன் சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மணசுகளே பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள் ஆண்டவரே நான் என் பாவங்களை செய்து நீர் எனக்கு செய்த உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு பயபக்தியோட நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன் ஆண்டவரே நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் பரிகையுமாய் இருக்கிறீர் உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர் பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன சமுத்திரமும் உம்முடையது வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது நீர் என்னுடைய கடவுள் நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன் நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன் இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலையும் புத்தியின் கெடுதலினாலையும் பாவ பழக்கங்களினாலேயும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்தில் இருந்து ரட்சித்ததற்காக உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன் இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே எம் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்தோசிரம் செய்கிறேன் நான் இனி வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் உலகத்தில் தரும் ஆத்மாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிப்பீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் வைத்தியங்களையும் இதன் நிமித்தமாகவே உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் நான் தேவரிற்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்வாகியத்தை நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன் வெளி ஆபத்துகளில் துர்க்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரஷித்தரளும் என்னை படைத்த பிதாவே எனக்கு முது திருக்கர ஆசீர்வாதம் தந்தருளும் தேவசுதனே என்னை கையேற்றுக் கொள்ளும் என்னை ஆதரித்து காப்பாற்றும் ஸ்பிரித்து சார்ந்துவே என்னை சகலமான ஆபத்துக்களினின்று காப்பாற்றுகரளும் அச்சிஷ்ட தேவமாதாவே பாவிகளுக்கு அடைக்கலமே என் நல்ல தாயே எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் சகல சமணசுகளே சகல மோட்சவாசிகளே உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன் என் காவலான சமணசானவரே என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே உங்களை நமஸ்கரிக்கிறேன் இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள் ஆமே பிரார்த்திக்க கடவோம் சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும்

தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உண்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரில் கிருபை செய்திருள்ள வேண்டுமென்று மன்றாடுகிறோம் மறித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக நித்திய இலைப்பாட்சியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவுது எனக்கு காவலாயிருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேலையிலும் ஆதரித்தரலும் ஆமேன் டி வந்த தெய்வம் இயேசு என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு தேடி வந்த தெய்வம் இயேசு என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் ஏசு ஆ பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார் ஆவி பொழிந்து என்னையே தாவி அணைத்திட்டார் பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார் ஆவி பொழிந்து என்னையே தாவி அணைத்திட்டார் அன்பே அவரின் பெயராம் அன்பே அவரின் பெயராம் அருளே அவரின் மொழியாம் இருளே போக்கும் ஒளியாம் இருளே போக்கும் மொழியாம் தேடிவந்த தெய்வம் ஏசு என்னை தேடி வந்த தெய்வம் ஏசு வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் ஏசு ஆ இருள் புயலும் வரட்டுமே இதயம் கலங்குமோ இயேசு எல்லில் இருக்கிறார் என்ன ஆனந்தம் இருளும் புயலும் வரட்டுமே இதயம் கலங்குமோ இறைவாயே சுதேவா இறைவாயே சுதேவா இதயம் மகிழ்ந்து பாடும் என்றும் உம்மை நாடும் என்றும் உம்மை நாடும் தேடி வந்த தெய்வம் இயேசு என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு தேடி வந்த தெய்வம் இயேசு என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு வாடி நின்ற எண்ணையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் ஏசு பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார் ஆவி பொந்து என்னையே தாவினைவோம் பாவியாக இருந்த என் பாவம் போக்கிட்டார் ஆவி பொழிந்து என்னையே தாவி அணைத்துட்டார் அன்பே அவரின் பெயராம் அன்பே அவரின் பெயராம் அருளே அவரின் மொழியாம் இருளே போக்கும் ஒளியாம் இருளே போக்கும் ஒளியாம் சேர்ந்து பாடும் தேடி வந்த தெய்வம் ஏசு என்னை தேடி வந்த தெய்வம் ஏசு தேடி வந்த தெய்வம் ஏசு என்னை தேடி வந்த தெய்வம் ஏசு வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடிவந்த தெய்வம் ஏசு வாடி நின்ற எண்ணையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் ஏசு ஆ இரண்டு குருந்தியர் ஐந்து பத்து நாம் அனைவருமே கிறிஸ்துவின் நடுவர் இருக்கைக்கு முன்பாக நிற்க வேண்டும் அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும் அன்பிற்குரியவர்களே ஒவ்வொரு மனிதனின் கடைசி ஆசை தான் விண்ணகம் செல்ல வேண்டும் என்பதுதான் விண்ணகம் செல்ல வேண்டுமானால் நாம் இந்த பூமியில் வாழும் நாட்களில் பிறருக்கு இரக்கம் காட்டி வாழ வேண்டும் மற்றும் நன்மை செய்து வாழ வேண்டும் நன்மை செய்ய தவறினால் நரகம் நிச்சயம் செல்வர் ஏழை லாசர் ஓமையில் செல்வர் நாள்தோறும் விருந்துண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறார் அவர் வாசல் இருக்கும் லாசர் பசியால் வாடுகிறார் இருவரும் இறந்து விடுகின்றனர் லாசர் விண்ணகம் செல்கிறார் செல்வர் பாதாளம் செல்கிறார் செல்வர் ஏன் பாதாளம் சென்றார் யாக்கோபு நான்கு பதினேழு சொல்கிறது நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அதை அவர் செய்யாவிட்டால் அது பாவம் செல்வர் நன்மை செய்யவில்லை பசியால் வாடிய லாசருக்கு இரக்கம் காட்டவில்லை எனவே அவர் பாதாளம் சென்றார் நாம் அனைவரும் ஒரு நாள் இறுதி தீர்ப்புக்காக இயேசு முன் நிற்போம் அப்போது இயேசு நாம் செய்த நன்மை தீமைக்கு தக்கவாறு தீர்ப்பு அளிப்பார் நன்மை செய்தவர்களுக்கு விண்ணக வாழ்வையும் நன்மை செய்ய தவறியவர்களுக்கு நரக வாழ்வையும் கொடுப்பார் நாம் யாவரும் நம்மை சார்ந்தவற்றில் அல்ல பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டுமென்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப வாழ்வோம் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம் விண்ணகத்தில் இருப்போம் ஜிபிப்போமாக அன்பின் பரலோக பிதாவே இவர்களுக்கு பிறர் மீது அக்கறை காட்டுகின்ற ஒரு உள்ளத்தை கொடுத்தருளும் மேலும் ஆண்டவரே இந்த பிள்ளையோடு தங்கி இவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ி மறைந்து முடிவு பெருகியான முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிறனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருக புகைச்சியோடு வெஞ்சியாக்கும். வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து ஆதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம். தூயாவி அனவர்க்கும். சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப மீது விப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen.